இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும் சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம் ஒரு பிச்சைக்காரன் தினமும் ஒரு ஆலயத்தின் வாசலில் பிச்சை எடுத்து உணவு அருந்தி வந்தான் அப்போது அந்த ஆலயத்தில் ஒரு மகான் வந்தார் அவரை பார்த்த பிச்சைக்காரன் சாமி என் வாழ்க்கை கடைசி வரை இப்படித்தான் இருக்குமா என்று கேட்டான் அதற்கு அந்த சாமியார் அது உன் தலையில் எழுதிய விதி உன் கடைசி வாழ்நாள் வரை இப்படித்தான் இருக்கும் என்றார் பிச்சைக்காரன் சாமி என் தலை விதி மாறாதா மாற நான் என்ன செய்ய வேண்டும் என்றான் அதற்கு சாமியார் நீ புத்தர் பெருமானை பார்த்தால் உன் தலையெழுத்து மாற வாய்ப்புள்ளது அவரை போய்பார் என்றார் பிச்சைக்காரன் புத்தரை பார்க்க புறப்பட்டான் வெகு ஆகியதால் இரவு ஓய்வெடுக்க ஒரு செல்வந்தர் வீட்டின் கதவை தட்டி ஐயா இன்று இரவு இங்கே தங்கி ஓய்வெடுக்க அனுமதிக்குமாறு கேட்டான் செல்வந்தர் நீ எங்கு செல்கிறாய் என்றார் அதற்கு பிச்சைக்காரன் நடந்ததை சொல்ல செல்வந்தரும் அவர் மனைவியும் எங்களுக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டனர் பிச்சைக்காரன் என்ன உதவி வேண்டும் என்று கேட்டான் அதற்கு செல்வந்தரும் அவர் மனைவியும் எங்களுக்கு ஒரு பெண் உள்ளது அவள் பிறவி ஊமை அவள் எப்போது பேசுவாள் என்று புத்தரிடம் கேட்டு எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றனர் பிச்சைக்காரன் அதற்கு சம்மதித்து இரவு ஓய்வெடுத்துவிட்டு காலையில் புறப்பட்டான் வெகுநேரம் நேரம் கடந்த பின் ஒரு பெரிய மலை வந்தது அதை கடக்க முடியாமல் இருந்த நேரத்தில் ஒரு மந்திரவாதி அங்கு வந்தார் அவர் பிச்சைக்காரனுக்கு இந்த மலையை என் மந்திரக்கோள் மூலம் உன்னை கடக்க வைக்கிறேன் நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்றார் பிச்சைக்காரன் என்ன உதவி என்று கேட்டான் மந்திரவாதி நான் ஐநூறு ஆண்டுகளாக முக்தி அடையாமல் உள்ளேன் நீ புத்தரிடம் என் முக்திக்கு என்ன வழி என்று கேட்டு சொல்ல வேண்டும் என்றார் அதற்கும் பிச்சைக்காரன் சம்மதம் தெரிவித்தான் மந்திரவாதி மலையை கடந்து பிச்சைக்காரனை விட்டு சென்றான் மீண்டும் நடக்க ஆரம்பித்தான் பிச்சைக்காரன் அப்போது ஒரு ஆறு வந்தது இந்த ஆற்றை கடந்தால்தான் புத்தர் இருக்கும் இடத்திற்கு செல்ல முடியும் ஆற்றை கடக்க என்ன செய்வது என்று நினைத்த நேரத்தில் ஆற்றில் ஒரு ஆமை வந்தது அந்த ஆமை பிச்சைக்காரனிடம் விசாரித்தது அதுவும் நான் உனக்கு உதவி செய்கிறேன் பதிலுக்கு நீ புத்தரிடம் எனக்கு பறக்கும் சக்தி வேண்டும் அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு சொல் என்று ஆற்றை கடந்து பிச்சைக்காரனை விட்டது பிச்சைக்காரனும் ஒரு வழியாக புத்தர் இருக்கும் இடத்திற்கு வந்தடைந்தான் புத்தரை பார்த்து ஆசி பெற்றான் புத்தர் என்னிடமிருந்து உனக்கு வேண்டியதை கேளென்றார் ஆனால் மூன்று கேள்விதான் கேட்க வேண்டும் என்றார் பிச்சைக்காரன் யோசனை செய்தான் நாம் நான்கு கேள்வி கேட்க வேண்டும் புத்தரோ மூன்றுதான் கேட்க வேண்டும் என்றார் என்ன செய்வது என்று புரியாமல் யோசனையில் இருந்தான் சற்று நேரத்தில் ஒரு யோசனை வந்தது நாம் பிச்சை எடுத்து நம் காலத்தை ஓட்டிவிடலாம் ஆனால் அந்த மூன்று பேர்களின் பிரச்சனையாவது தீரட்டும் என்று எண்ணி மூன்று பேரின் பிரச்சனையை புத்தரிடம் சொல்லி அதன் தீர்வையும் தெரிந்து கொண்டு திரும்பி வந்தான் முதலில் ஆமை என் கேள்விக்கு புத்தர் என்ன சொன்னார் என்று கேட்டது அதற்கு பிச்சைக்காரன் உன் ஓட்டை நீ கழட்டி எரிந்தால் உனக்கு பறக்கும் சக்தி வரும் என்றான் உடனே ஆமை தன் ஓட்டை கழட்டி பிச்சைக்காரனிடம் கொடுத்துவிட்டு பறந்து சென்றது அந்த ஓட்டில் பவளமும் முத்துக்களும் இருந்தது அதை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான் மந்திரவாதியை பார்த்து உன் முக்திக்கு நீ செய்ய வேண்டியது அந்த மந்திரக்கோலை விட்டுவிட வேண்டும் என்றான் மந்திரவாதி அந்த மந்திரக்கோலை பிச்சைக்காரனிடம் கொடுத்துவிட்டு முக்தி அடைந்தார் மீண்டும் புறப்பட்டு செல்வந்தரை சந்தித்தான் செல்வந்தரிடம் உன் மகள் எப்போது அவள் மனதிற்கு பிடித்தவனை பார்க்கிறாளோ அன்று அவள் பேசுவாள் என்றான் பிச்சைக்காரன் மாடியில் இருந்து இறங்கிய செல்வந்தரின் மகள் அப்பா இவர்தானே அன்று இரவு வந்தது என்று கேட்டாள் செல்வந்தர் தன் ஒரே மகளை பிச்சைக்காரனுக்கு மனமுடித்து வைத்தார் அன்று முதல் அவன் ஒரு செல்வந்தன் மற்றும் மந்திரக்கோள் இதை தவிர பவளம் முத்துக்களும் அழகான மனைவியும் அமைந்து சந்தோஷமாக வாழ்ந்தான் சில பேர் கடவுளை வேண்டும் போது தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு வேண்டுவாங்க அதுலேயும் சில பேர் பக்கத்து வீட்டுக்காரன் அப்படி போயிடணும் எதிர்த்த வீட்டுக்காரன் இப்படி போயிடணும் என் சொந்தக்காரனுக்கு இப்படி ஆயிடணும் என் மாமனுக்கு அப்படி ஆயிடணும் தனக்கு நல்லது வேண்டதை விட அடுத்தவங்களுக்கு கெட்டது தான் வேண்டுவாங்க அப்படி இருக்கும்போது கடவுள் எப்படிங்க நல்லது செய்வார் நமக்கும் நல்லது நினைக்கணும் மற்றவங்களுக்கும் நல்லது நினைக்கணும் அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது நடந்தே தீரும் அடுத்தவங்களுக்கு நம்ம நல்லது செய்கிறோமோ நினைக்கிறோமோ அது வேறு விஷயம் அட்லீஸ்ட் அவங்களுக்கு நம்ம கெடுதலாக செய்யாமல் இருக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம் நான் சொல்கிறது கரெக்டு தானுங்க இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்